MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மருத்துவ குணங்கள் நிறைந்த திப்பிலி மகத்துவம் பற்றி பார்க்கலாம். திப்பிலியில் ஆல்கலாய்டு ஹெமோபுரோடக்டிவ் என்னும் ஆற்றல் இருக்கிறது. இது புற்றுநோய் வளர்ச்சியை தடுக்க உதவுகிறது. மேலும் வாயு பிரச்சனை, நெஞ்சு எரிச்சல் மற்றும் மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சனைகளுக்கும் திப்பிலி உதவுகிறது. மேலும் திப்பிலியில் உள்ள அதிக நார்ச்சத்தானது கொழுப்பை கரைத்து உடல் எடையை சீராக வைக்க உதவுகிறது. திப்பிலியில் உள்ள சுழற்சி எதிர்ப்பு பண்புகள் பருவகால நோய்களிடமிருந்து நம்மை பாதுகாக்கிறது. திப்பிலி நீரிழிவு நோயை நிர்வகிக்க உதவுகிறது. அதோடு கல்லீரல், சிறுநீரக பாதிப்புகளை சரி செய்யும் தன்மையும் கொண்டது திப்பிலி. வாய் சுகாதாரத்தை காப்பதில் திப்பிலி முக்கிய பங்கு வகிக்கிறது. இது பல்வலி, வாய்வலி பிரச்சனைகளுக்கு நிவாரணியாகவும் உள்ளது. இது உடலில் ஏற்படும் வலியை குறைத்து சிறந்த தூக்கத்திற்கு வழிவகுக்கிறது. இரத்தத்தில் சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது திப்பிலி. நன்றி நேயர்களே. மேலும் ஒரு சிறந்த சிறப்பு ஆரோக்கிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.